என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கையின் அந்த இடத்தில் பேச வருகிறேன். நீ வெளியில் யாரிடமும் சொல்லாமல் உள்ளுக்குள் மட்டும் தினமும் சுமக்கும் அந்த இடத்தில், பணம் வரவேண்டும் என்று நினைக்கும் இடத்தில் ஏதோ ஒன்று தடுத்து நிற்கிறது என்று நீ உணரும் அந்த உணர்வுக்குள் நீ உழைத்தாய், நீ முயன்றாய், நீ காத்திருந்தாய். ஆனால் ஏன் எல்லாம் நின்றுவிட்டது போல தெரிகிறது என்று நீ கேள்வி கேட்ட நாட்களை நான் அறிவேன். நீ பணம் இல்லாததால் அல்ல, பணம் தடைப்பட்டதால் சோர்ந்திருக்கிறாய். வருமானம் இருக்கிறது, ஆனால் அது நிலைக்கவில்லை. வாய்ப்புகள் தெரிகிறது, ஆனால் கைக்கு வந்து சேரவில்லை. அந்த இடத்தில்தான் உன் நம்பிக்கை சோதிக்கப்படுகிறது. என் பிள்ளையே, இந்த தடை உன் மதிப்பை தீர்மானிக்காது. இந்த தடை உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. நீ நினைத்திருக்கலாம், என்ன தவறு நான் செய்தேன்? எல்லோருக்கும் நடக்கிறதே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி? அந்த கேள்விகள் உன் மனதை கனமாக்கியது. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், சில தடைகள் நம்மை நிறுத்த அல்ல, நம்மை சீராக்கவே வரும். நீ சீரானால் தடைகள் தானாகவே உடையும். பணத்தடை ஒரு கணக்கு பிரச்சனை மட்டும் அல்ல. அது பயம், அது அவசரம், அது தவறான நேரத்தில் எடுத்த முடிவுகள், அது இப்போதே வேண்டும் என்ற அழுத்தம். அந்த அழுத்தத்தில் நீ உன் மதிப்பை குறைத்து சில ஒப்பந்தங்களில் நுழைந்தாய். அந்த இடங்களை நான் இன்று சீராக்குகிறேன். என் பிள்ளையே, நீ இதுவரை உன் பார்வையை மனிதர்களின் மேல் வைத்தாய். வேலை, வியாபாரம், உதவி, ஆதாரம், இவைகளில் ஏதாவது ஒன்று நடந்தால்தான் நீ முன்னேறுவாய் என்று நினைத்தாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், உன் பார்வையை என்னில் வை. நான் உன் ஆதாரம், நான் உன் வழி, நான் உன் வாய்ப்புகளைத் திறப்பவன். இன்று முதல் நீ பணத்தை பயத்தின் அடிப்படையில் பார்க்க மாட்டாய். நீ அதை ஞானத்தின் அடிப்படையில் நிர்வகிக்கத் தொடங்குவாய். அந்த மாற்றமே பண ஓட்டத்தை திறக்கும். நீ இனி அவசரத்தில் முடிவெடுக்க மாட்டாய். நீ இனி பயத்தால் ஒப்புக்கொள்ள மாட்டாய். நீ தெளிவோடு நடக்க ஆயே.
நான் உன் வாழ்க்கையில் ஒழுங்கை கொண்டு வருகிறேன். சிதறிய செலவுகள் ஒரு வரிசை பெறும். கவனிக்காத வீணாக்கங்கள் உன் கண்களுக்கு தெரியும். சிறிய சேமிப்புகள் பெரிய நிம்மதியாக மாறும். பெரிய விடுதலை எப்போதும் சிறிய ஒழுங்கில்தான் தொடங்குகிறது. நீ இதுவரை ஒரே கதவையே பார்த்தாய். அது மூடப்பட்டபோது உன் மனமும் மூடப்பட்டது. ஆனால் நான் ஒரே கதவின் தேவன் அல்ல, பல கதவுகளைத் திறக்கும் தேவன். ஒரு வழி முடிந்தால் மற்றொரு வழி திறக்கும். நீ நினைக்காத மனிதர்கள், நீ எதிர்பார்க்காத இடங்கள் உன் வாழ்க்கையில் ஆதாரமாக மாறும். என் பிள்ளையே, பணத்தடை உடைவது ஒரே நாளில் எல்லாம் மாறுவது அல்ல. அது ஒரு தொடர். மனம் மாறும், பேச்சு மாறும், முடிவுகள் மாறும். அந்த மாற்றங்களே உன் வாழ்க்கையின் ஓட்டத்தை மாற்றும். நான் தொடங்கிய மாற்றம் நிறுத்தப்படாது. இந்த நாட்களில் நீ கவனிப்பாய், உன் உள்ளத்தில் இருந்த பயம் தளர்வதை, உன் எண்ணங்கள் தெளிவாகுவதை, உன் பேச்சு நம்பிக்கையாக மாறுவதை. அந்த உள்ளார்ந்த மாற்றமே வெளிப்புற மாற்றத்திற்கு வழிவகுக்கும். நீ நினைத்திருக்கலாம், எனக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் என் பிள்ளையே, பலமுறை வாய்ப்புகள் இல்லை என்பதற்குக் காரணம் நீ அவற்றை சிறியதாக எண்ணியதுதான். நான் உன் பார்வையை விரிவாக்குகிறேன். நீ இதுவரை கவனிக்காத வழிகள் இப்போது உன் கண்களுக்கு தெரியும். என் பிள்ளையே, பணம் உன்னை ஆள வேண்டியதில்லை. நீ பணத்தை ஆள வேண்டியவன். அதற்காக நான் உனக்கு ஞானத்தை தருகிறேன். அந்த ஞானம் உன்னை மீண்டும் அதே சுழற்சிக்குள் விழவிடாது. இதுவே உண்மையான விடுதலை. ஒரு நாள் நீ பின்னால் திரும்பி பார்க்கும்போது இந்த நாட்களை நினைத்து வெட்கப்பட மாட்டாய். நீ இதை சாட்சியாகச் சொல்வாய். பணம் தடைப்பட்டிருந்தது, ஆனால் அது என்னை நிறுத்தவில்லை என்று. அந்த சாட்சி மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். உன் மனம் சீராகிறது. உன் பார்வை தெளிவாகிறது. உன் முடிவுகள் ஞானமடைகிறது. உன் வாழ்க்கையில் பணத்தடைகள் உடைகிறது.
வாய்ப்புகள் நகர்கிறது. ஆதாரங்கள் திறக்கப்படுகிறது. நிம்மதி உன் உள்ளத்தில் குடியேறுகிறது. அன்பான பிள்ளையே, இந்த செய்தி ஒரு ஊக்க வார்த்தை மட்டும் அல்ல. இது ஒரு அறிவிப்பு. நீ தடைப்பட்ட இடத்தில் நிரந்தரமாக நிற்க வேண்டியவன் அல்ல. நீ நகர வேண்டியவன். நீ முன்னேற வேண்டியவன். நீ விடுதலை பெற வேண்டியவன். நான் சொன்னேன், உன் வாழ்க்கையில் பணத்தடைகள் உடையத் தொடங்கியுள்ளது. அது மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உறுதியானது. அது தடுக்கப்படாது. அது நிறுத்தப்படாது. இன்று நான் உன் வாழ்க்கையின் அந்த இடத்தில் பேச வருகிறேன். நீ தினமும் கணக்குகளை பார்த்து மனம் கனமாகும் அந்த இடத்தில், வருமானம் இருந்தும் நிம்மதி இல்லாத நாட்கள், உழைப்பு இருந்தும் பயன் தெரியாத காலங்கள், வாய்ப்பு வந்தது போல் தோன்றியும் கடைசி நொடியில் நழுவிய தருணங்கள், அவை அனைத்தையும் நான் மறக்கவில்லை. நீ பணம் இல்லாததால் மட்டும் சோரவில்லை. பணம் நகராததால் சோர்ந்தாய். வரும் வழிகள் அடைக்கப்பட்டது போல், செல்ல வேண்டிய திசைகள் மூடப்பட்டது போல் உனக்குத் தோன்றியது. அந்த உணர்வு உன் தைரியத்தை கவ்வ முயன்றது. ஆனால் என் பிள்ளையே, இந்த தடை உன் வாழ்க்கையின் அடையாளம் அல்ல. இது உன் பயணத்தின் ஒரு திருப்புமுனை. நீ நினைத்திருக்கலாம், நான் சரியாகச் செய்தேனா? எனக்கு ஏன் இப்படி தொடர்ச்சியாக தடை? அந்த கேள்விகள் உன் உள்ளத்தில் சுழன்று கொண்டே இருந்தது. ஆனால் நான் உனக்குச் சொல்ல வருவது இதுதான். சில தடைகள் உன்னை நிறுத்த அல்ல, உன்னை மறுசீரமைக்க வருகிறவை. நீ மறுசீரமைக்கப்பட்டால் பணம் தானாகவே வழி கண்டுகொள்ளும். பணத்தடை வெறும் வெளிப்புற சூழ்நிலை அல்ல. அது உள்ளார்ந்த அழுத்தம். அது அவசரம். அது இப்போதே தீர வேண்டும் என்ற பயம். அந்த பயத்தில் நீ சில முடிவுகளை உன் மதிப்பை விடக் குறைவாக எடுத்தாய். அந்த இடங்களை இன்று நான் சீராக்குகிறேன். என் பிள்ளையே, நீ இதுவரை மனிதர்களின் வாய்ப்புகளை பார்த்தாய். நான் இன்று உன் பார்வையை மாற்றுகிறேன். நீ வாய்ப்புகளைத் தேட வேண்டியவன் அல்ல. வாய்ப்புகள் உன்னை தேடி வரும்படி உன் வாழ்க்கையை நான் சீராக்குகிறேன். அந்த சீராக்கம் உன் உள்ளத்தில் இருந்து தொடங்குகிறது. இன்று முதல் நீ பணத்தைப் பற்றி பயத்தோடு பேச மாட்டாய். நீ அதை ஞானத்தோடு நிர்வகிக்கத் தொடங்குவாய். நீ இனி அவசரத்தில் ஒப்புக்கொள்ள மாட்டாய். நீ இனி உன் மதிப்பை குறைத்து பேச மாட்டாய். நீ தெளிவோடு நடக்க ஆரம்பிப்பாய். அந்த தெளிவே பண ஓட்டத்தை திறக்கும். என் அன்பான பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் ஒழுங்கை விதைக்கிறேன். சிதறிய செலவுகள் ஒன்றிணைக்கப்படும். கவனிக்காத வீணாக்கங்கள் உன் கண்களுக்கு தெரியும். சிறிய சேமிப்புகள் பெரிய நிம்மதியாக மாறும். பெரிய விடுதலை எப்போதும் சிறிய ஒழுங்கில்தான் பிறக்கிறது. நீ ஒரே கதவையே பார்த்து அது மூடப்பட்டபோது உன் மனமும் மூடப்பட்டது. ஆனால் நான் ஒரே கதவின் தேவன் அல்ல, பல கதவுகளின் தேவன். ஒரு வழி முடிந்தால் மற்றொரு வழி திறக்கும். நீ நினைக்காத மனிதர்கள் உன் வாழ்க்கையில் ஆதாரமாக மாறுவார்கள். நீ எதிர்பார்க்காத இடங்கள் உன் முன்னேற்றத்தின் தளமாகும். என் பிள்ளையே, பணத்தடைகள் உடைவது ஒரே நாளில் எல்லாம் மாறுவது அல்ல. அது ஒரு தொடர்ச்சியான மாற்றம். மனம் மாறும், பேச்சு மாறும், முடிவுகள் மாறும். அந்த மாற்றங்களே உன் வாழ்க்கையின் ஓட்டத்தை மாற்றும். நான் தொடங்கிய மாற்றம் நிறுத்தப்படாது. இந்த நாட்களில் நீ கவனிப்பாய், உன் உள்ளத்தில் இருந்த அழுத்தம் தளர்வதை, உன் எண்ணங்கள் தெளிவாகுவதை, உன் வார்த்தைகள் நம்பிக்கையாக மாறுவதை. அந்த உள்ளார்ந்த மாற்றமே வெளிப்புற மாற்றத்திற்கு வழிவகுக்கும். நீ நினைத்திருக்கலாம், எனக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் பலமுறை வாய்ப்புகள் இல்லாததற்குக் காரணம் நீ அவற்றை சிறியதாக எண்ணியதுதான். இன்று நான் உன் பார்வையை விரிவாக்குகிறேன். நீ இதுவரை கவனிக்காத சில வழிகள் இப்போது உன் கண்களுக்கு தெரியும். என் அன்பான பிள்ளையே, பணம் உன்னை ஆள வேண்டியதில்லை. நீ பணத்தை ஆள வேண்டியவன். அதற்காக நான் உனக்கு ஞானத்தையும் அமைதியையும் தருகிறேன். அந்த ஞானம் உன்னை மீண்டும் அதே சுழற்சிக்குள் விழவிடாது. இதுவே உண்மையான விடுதலை. ஒரு நாள் நீ பின்னால் திரும்பி பார்க்கும்போது இந்த நாட்களை நினைத்து வெட்கப்பட மாட்டாய். நீ இதை சாட்சியாகச் சொல்வாய். பணம் தடைப்பட்டிருந்தது, ஆனால் அது என் வாழ்க்கையை நிறுத்தவில்லை என்று. அந்த சாட்சி மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். உன் மனம் சீராகிறது. உன் பார்வை தெளிவாகிறது. உன் முடிவுகள் ஞானமடைகிறது. உன் வாழ்க்கையில் பணத்தடைகள் உடைகிறது. வாய்ப்புகள் நகர்கிறது. ஆதாரங்கள் திறக்கப்படுகிறது. நிம்மதி உன் உள்ளத்தில் குடியேறுகிறது. என் அன்பான பிள்ளையே, இந்த செய்தி ஒரு ஊக்க வார்த்தை மட்டும் அல்ல. இது ஒரு அறிவிப்பு. நீ தடைப்பட்ட இடத்தில் நிரந்தரமாக நிற்க வேண்டியவன் அல்ல. நீ நகர வேண்டியவன். நீ முன்னேற வேண்டியவன். நீ விடுதலை பெற வேண்டியவன். நான் சொன்னேன், உன் வாழ்க்கையில் பணத்தடைகள் உடையத் தொடங்கியுள்ளது. அது மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உறுதியானது. அது தடுக்கப்படாது. அது நிறுத்தப்படாது. இந்த செய்தியின் முடிவில் நான் உன் உள்ளத்தில் உறுதியாக பதிய விரும்புவது இதுதான். நீ பணத்தடைகளால் வரையறுக்கப்பட்டவன் அல்ல. நீ இதுவரை அனுபவித்த நெருக்கடி உன் வாழ்க்கையின் முழு கதை அல்ல. அது உன் பயணத்தின் ஒரு அத்தியாயம் மட்டும். அந்த அத்தியாயம் இங்கே முடிவடைய ஆரம்பித்துவிட்டது. நீ நினைத்தாய், எல்லாம் முயன்றும் ஏன் நகரவில்லை? என் வாழ்க்கை ஏன் ஒரே இடத்தில் நிற்கிறது? ஆனால் இன்று நான் சொல்கிறேன், நீ நிற்கவில்லை. நீ தயாராக்கப்பட்டுக் கொண்டிருந்தாய். அந்த தயாராக்கம் இன்று உன்னை புதிய திசைக்கு கொண்டு செல்ல ஆரம்பித்துள்ளது. பணத்தடை வெளியில் காணப்படும் ஒன்று அல்ல. அது உள்ளத்தில் உருவாகும் ஒரு சங்கிலி. பயம், அவசரம், குழப்பம், தவறான நேரத்தில் எடுத்த முடிவுகள், இவையெல்லாம் சேர்ந்து உன்னை கட்டிப் போட்டது. ஆனால் இன்று நான் அந்த சங்கிலிகளை ஒன்றாக ஒன்றாக உடைக்கிறேன். நீ சுவாசிக்க ஆரம்பிப்பாய். நீ சிந்திக்க ஆரம்பிப்பாய். அந்த சிந்தனையே உன் விடுதலையின் பிள்ளையே. பணம் உன் வாழ்க்கையை ஆள வேண்டியதில்லை. நீ பணத்தை ஞானத்தோடு நிர்வகிக்க வேண்டியவன். அதற்காகத்தான் நான் முதலில் உன் மனதை சீராக்கினேன். மனம் சீரானால் முடிவுகள் சீராகும். முடிவுகள் சீரானால் வாழ்க்கையின் ஓட்டம் மாறும். அந்த மாற்றமே நிலைத்த நிதி விடுதலை. இந்த நாட்களில் நீ சில சிறிய மாற்றங்களை கவனிப்பாய். உன் பேச்சு மாறும். உன் அணுகுமுறை மாறும். நீ இனி என்ன ஆகும் என்று வாழ மாட்டாய். அடுத்த சரியான படி என்ன என்று சிந்திப்பாய். அந்த ஒரு கேள்வியே உன்னை குழப்பத்திலிருந்து ஒழுங்குக்குள் கொண்டு வரும். என் அன்பான பிள்ளையே, நீ ஒரே கதவை பார்த்து அது மூடப்பட்டபோது உன் வாழ்க்கையும் முடிந்தது போல உணர்ந்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், ஒரே கதவு உன் எதிர்காலம் அல்ல. நான் பல கதவுகளை திறக்கும் தேவன். நீ எதிர்பார்க்காத இடங்களில் ஆதாரங்கள் உருவாகும். நீ நினைக்காத மனிதர்கள் உன் வாழ்க்கையில் உதவியாக மாறுவார்கள். அவை அனைத்தும் தற்செயலாக நடக்காது. அவை என் கிருபையின் நடை. பணத்தடைகள் உடைவது ஒரே நாளில் எல்லாம் மாறுவது அல்ல. ஆனால் இன்று ஒரு முக்கியமான மாற்றம் நடந்திருக்கிறது. உன் உள்ளத்தில் பயம் தளர்ந்துவிட்டது. அழுத்தம் குறைந்துவிட்டது. நம்பிக்கை திரும்பி வந்திருக்கிறது. அந்த நம்பிக்கையே பெரிய மாற்றங்களின் விதை. ஒரு நாள் நீ இந்த நாட்களை நினைத்து வெட்கப்பட மாட்டாய். நீ இதை சாட்சியாகச் சொல்வாய். எனக்கு பணத்தடைகள் இருந்தது. ஆனால் அது என்னை நிறுத்தவில்லை. அது என்னை மாற்றியது என்று. அந்த சாட்சி மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த இறுதி உறுதியை எழுதுகிறேன். உன் மனம் அமைதியாகும். உன் பார்வை தெளிவாகும். உன் முடிவுகள் ஞானமடையும். உன் வாழ்க்கையில் பணத்தடைகள் உடைந்து கொண்டிருக்கிறது. வாய்ப்புகள் நகர்கிறது. ஆதாரங்கள் திறக்கப்படுகிறது. நிம்மதி உன் உள்ளத்தில் நிலை பெறுகிறது. என் அன்பான பிள்ளையே, இந்த முடிவு ஒரு வீடியோவின் முடிவு அல்ல. இது உன் வாழ்க்கையின் புதிய நடை. நீ ஒழுங்கோடு நட. நீ நம்பிக்கையோடு முடிவெடு. நீ பயத்தால் பின்னால் போகாதே. ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். நான் சொன்னேன், உன் வாழ்க்கையில் பணத்தடைகள் உடைந்துவிட்டது. அது மெதுவாக இருக்கலாம். ஆனால் அது உறுதியானது. அது திரும்ப கட்டப்படாது. நான் பேசினேன். இது உன் வாழ்க்கைக்கே.